வெறும் பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்ஷி வைபவ் இன்னும் உலக ரெக்கார்ட் பிரேக்கிங் சாதனை என்னென்ன அவர் பிரேக் பண்ண போறாரு, காலி பண்ண போறாரு அப்படின்னு சத்தியமா தெரியல. ஏன்னா இன்னைக்கு விராட் கோலி அதே போல சுப்மன் கில் அவங்க ரெண்டு பேருமே வச்சுக்கிட்டு இருந்த பிரம்மாண்டமான ரெக்கார்டை இன்னைக்கு சூரியவன்ஷி வைபவ் ஷையத் முஷ்டாக் அலி ட்ரோஃபில அவர் பிரேக் பண்ணியிருக்காரு. முக்கியமா பிரேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றதை விட ரொம்ப அசால்ட்டா ஊதி தள்ளி இருக்காரு. இதன் காரணமா நம்ம இந்திய அளவில் இருக்கிற ஜாம்பவான்கள் எல்லாருமே தற்போது பதினான்கு வயது சிறுவன் வைபவ் அவருக்கு தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் பாராட்டுக்களை சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல நம்ம எம் எஸ் தோனி அதே போல ரோஹித் சர்மா இவங்க இரண்டு பேருமே கூட இருக்காங்க அப்படின்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு மிகப்பெரிய ரெக்கார்டை இன்னைக்கு சூரியவன்ஷி வைபவ் நிகழ்த்தியிருக்காரு. அந்த ரெக்கார்டை பத்தின முழு விவரம் எல்லாத்தையுமே என்னென்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணிடாம மட்டும் பாருங்க.
அதாவது கடந்த இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து நம்ம இந்தியாவில் பல நகரங்களில் ஷையத் முஷ்டாக் அலி அப்படின்னு சொல்கிற டி டுவெண்ட்டி தொடர் ரொம்ப பெரிய அளவில் பரபரப்பாக நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பல அணிகள் நம்ம இந்திய அளவில் ஸ்டேட் வாரியாக நிறையா டீம் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் சூரியவன்ஷி வைபவ் பீகார் அணி அவங்க டீமுக்காக விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்க இன்னைக்கு மத்தியானம் பீகார் அதே போல் மகாராஷ்டிரா ரெண்டு பேருமே கொல்கத்தா ஏடன் கார்டன் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இந்த ஷையத் முஷ்டாக் அலியின் மிக முக்கியமான ஆட்டத்தை விளையாண்டுருக்காங்க. இந்த மேட்ச்ல டாஸ் ஜெயிச்ச மகாராஷ்டிரா ஃபர்ஸ்ட் சூரியவன்ஷி வைபவ் அவங்களுடைய டீமான பீகார் அவங்கள ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண வச்சிருக்காங்க. இதில் ஓப்பனராக வந்தது யார் அப்படின்னு பார்த்தா வைபவ் அவர் தான். ஸோ வைபவ் ஆரம்பத்தில் இருந்தே எப்படி அதிரடியாக பயங்கரமாக விளையாடுவார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே இந்த மேட்ச்ல அதிரடியாக விளையாண்டு சிக்ஸர் பவுண்டரிகளை அடித்து ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே மிகப்பெரிய ஹிட்டிங்கோட தான் வைபவ் அவருடைய பேட்டிங்கை துவங்கினாரு. ஆனாலுமே பீகார் அணி மறுமுனையில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தொடர்ந்து விக்கெட்டுகளை இழந்துக்கிட்டே இருந்தாங்க. இதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அதிரடியாக விளையாட முடியாத நிலைமைக்கு வைபவ் அவர் தள்ளப்பட்டார். அதனால் விக்கெட்டை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் ஸ்லோவான பேட்டிங்கை வைபவ் வெளிப்படுத்த ஆரம்பித்தார். நம்ம எல்லாருமே வைபவ் தடால் புடால்னு அடிச்சுட்டு எவ்வளோ வேகமாக ரன்னை குவிக்கணும் அப்படின்னு வேகமாக குவிச்சுட்டு சீக்கிரமாக அவுட் ஆகி போகிற மேட்ச் இன்னிங்ஸ் தான் நம்ம எல்லாருமே வைபவ் கிட்ட இருந்து பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு கம்ப்ளீட்டாக அப்படியே ஸ்லோவாக ஒரு ஒன் டே மேட்ச் மாதிரி தான் வைபவ் அவருடைய பேட்டிங்கை வெளிப்படுத்தினார். இதன் காரணமாக வைபவ் அவருடைய ஹாஃப் செஞ்சுரி அடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து பந்து வரைக்கும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமாக தான் வைபவ், அதாவது கடைசி அஞ்சு ஓவரில் தான் வைபவ் கொஞ்சம் ஸ்பீடாக அடிக்க ஆரம்பித்தார், ரன்னை வேகமாக குவிக்க ஆரம்பித்தார். இதன் காரணமாக வைபவ் அவருடைய செஞ்சுரியை இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. மகாராஷ்டிரா அணிக்கு எதிராக வைபவ் அவருடைய செஞ்சுரியை இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணதன் மூலியமாக தான் தற்போது நம்ம இந்தியாவே அவரை பாராட்டக்கூடிய அளவுக்கு இந்த யாரும் அவ்வளவு எளிதில் நிகழ்த்த முடியாத பிரம்மாண்டமான சாதனை அந்த லிஸ்ட்டுக்கு உள்ள இப்ப பதினான்கு வயது சிறுவன், இன்னும் பதினஞ்சு வயசு கூட ஆகல, பதினான்கு வயது சிறுவன் வைபவ் இணைஞ்சிருக்காரு.
அந்த ரெக்கார்டு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வருஷத்தில் எல்லா கிரிக்கெட் ஃபார்மேட்டுகள்லையுமே அதிக செஞ்சுரிகள் அடித்த பிளேயர் அப்படிங்கிற அந்த பட்டியலில் தான் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினாறில் விராட் கோலி அதிகபட்சமாக ஒரே வருஷம் கேலண்டர் இயரில் அதிக செஞ்சுரிகள் அடித்த அந்த பிளேயருக்கான பட்டியலில் விராட் கோலி முதலாவது இடத்துல பல வருஷமாக இருந்தார். நான்கு செஞ்சுரிகளோட கோலி பல வருஷமாக அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் தான் இருந்தார். அதுக்கு அப்புறமா இப்போ சமீபத்தில் தான் சுப்மன் கில் அந்த ச ரெக்கார்டை சமன் பண்ணியிருக்காரு. கோலி எப்படி அவர் நான்கு செஞ்சுரி அடித்தாரோ அந்த ரெக்கார்டை அப்படியே ஈக்குவல் செஞ்சு சமன் செஞ்சிருந்தாரு சுப்மன் கில். அதுக்கு அப்புறமா இந்த மாதிரியான அதிக செஞ்சுரிகள் ரெக்கார்ட் நம்ம இந்தியாவில் இருந்து நிறைய பேர் செஞ்சாலும் நான்கு செஞ்சுரிகளை யாருமே நெருங்க முடியாம தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட பல வருஷமா விராட் கோலி அவர் இருந்தாரு. இப்ப சமீபத்துல தான் கில் அவர் அந்த சாதனையை எட்டி பிடிச்சாரு. ஆனா இப்ப இங்க பதினான்கு வயது சிறுவன் அதுக்குள்ளேயே இப்ப கில் அதே போல விராட் கோலி ரெண்டு பேருடைய சாதனையை அவர் சமன் பண்ணியிருக்கிறது தான் தற்போது கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாரையுமே ரொம்ப பெரிய அளவுல வியப்புல ஆழ்த்தியிருக்கு. அதாவது ஏற்கனவே அண்டர் நைன்டீன் நம்ம இந்தியாவுக்காக ஒன் டே மேட்ச் விளையாண்டிருந்தப்ப அந்த ஆட்டத்திலையுமே செஞ்சுரி அடித்த பிளேயர் தான் சூரியவன்ஷி வைபவ். அதுக்கு அப்புறமா ஐபிஎல்லையும் வைபவ் அவர் செஞ்சுரி அடித்ததை நம்ம எல்லாருமே பார்த்துருந்தோம். அடுத்ததா இப்போ சமீபத்தில் நடந்த ரேசிங் ஸ்டார் ஏஷியா கப்ல அந்த தொடரில் கூட யூஏ அணிக்கு எதிராக நாற்பத்தி இரண்டு பந்துக்கு நூத்தி நாற்பத்தி நான்கு ரன்கள் அடிச்சிருந்தாரு வைபவ். அதுக்கப்புறமா இப்ப இந்த ஷேக் முஷ்டாக் அலி ட்ரோஃபி ஆட்டத்திலையுமே அறுபத்தி ஓரு பந்துகள் ஃபேஸ் பண்ண வைபவ் நூத்தி எட்டு ரன் எடுத்திருந்தாரு. கடைசி வரைக்கும் நாட் அவுட்டும் ஆகல. இப்படி இந்த ஒரே வருஷம் கேலண்டர் இயர்ல இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வைபவ் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரு நான்கு செஞ்சுரிகளை அடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி விராட் கோலி, அதுக்கப்புறமா கில் அவங்க ரெண்டு பேர் மட்டுமே செஞ்ச அந்த சாதனையை இப்ப பதினான்கு வயசுலயே சூரியவன்ஷி வைபவ் அவர் செய்திருக்கிறது தான் தற்போது எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கு. இப்படி இருக்க இதை பற்றி நம்ம ரோஹித் சர்மா அவர் பார்த்தீங்கன்னா வைபவ் அவருடைய சாதனை, அதாவது Kohli Gill அவங்க இரண்டு பேருடைய சாதனையை சமன் பண்ணியிருக்காரு அப்படின்னு செஞ்சுரி அடிச்சதுமே இந்த தகவல்கள் பரபரப்பாக வெளியானதுமே நம்ம ரோஹித் சர்மா முதல் ஆளாக வைபவ் அவரை ரொம்ப ரொம்பவே பாராட்டியிருக்காரு. வெறும் பதினான்கு வயதில் இவ்வளவு பெரிய சாதனைகளை ஒரு சிறுவனால் நிகழ்த்த முடியுது அப்படின்னா நிச்சயமாக இன்னும் வருங்காலங்களில் இந்தியன் டீம் எதிர்காலமாகவும் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை, யாருமே என்னைக்குமே பிரேக் பண்ண முடியாத பல சாதனை, எண்ணற்ற சாதனை, ரெக்கார்ட் பிரேக்கிங் சாதனையை நிச்சயமாக வைபவ் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை தனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மா வைபவ் அவருடைய இந்த ரெக்கார்ட் சாதனைக்கு மிகப்பெரிய அளவில் பாராட்டுக்களை குவிச்சிருந்தாரு.
அதே போல் நம்ம எம்எஸ் தோனி பெருசாக இந்த மாதிரி யாருக்குமே அவர் விஷ் பண்ண மாட்டார். ஆனாலுமே வைபவ் இதுக்கு முன்னாடி ஐபிஎல் நடக்கிறப்ப வைபவ் நம்ம தோனி அவர் காலவே தொட போனார் நம்ம சிஎஸ்கே அணிக்கு எதிரான மேட்ச் நடந்தப்ப. ஸோ அந்த இடத்துல வைபவ் நம்ம எம்எஸ் தோனி ரெண்டு பேருமே சில நிமிடங்கள் பேசியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தற்போது தோனி அவர்கள் வைபவ் அவருடைய இந்த ரெக்கார்டுக்கு நம்ம எம்எஸ் தோனி அவரே ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காருன்னா பாருங்களேன். நம்ம எம்எஸ் தோனி வைபவ் அவருடைய இந்த சாதனை தனக்கு ரொம்ப பெரிய அளவில் மகிழ்ச்சி அளிக்குது. வெறும் பதினான்கு வயதிலேயே ஒரு சிறுவன் இந்த அளவுக்கு வாழ்க்கையில கிரிக்கெட்ல முன்னேறி போறது நிச்சயமாக உலக கிரிக்கெட் வரலாற்றிலேயே எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். மேலும் வைபவ் அவருடைய அந்த பேட்டிங் டேலண்ட்டு அவருடைய ஸ்கில்லை பார்க்குறப்ப நிச்சயமா இந்த ரெக்கார்டுகள் மட்டும் இல்லை, இன்னும் பல பல நிறைய ரெக்கார்டுகள் நிகழ்த்தக்கூடிய ஒரு பிளேயராக நிச்சயமா வரும் காலங்களில் சூரியவன்ஷி வைபவ் நிச்சயமாக வருவார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் அப்படின்னு நம்ம எம்எஸ் தோனி வைபவ் அவருடைய இந்த நான்காவது செஞ்சுரி, ஒரே ஆண்டில் அதிக செஞ்சுரிகள் அடித்த நம்ம இந்தியன் பிளேயருக்கான அந்த லிஸ்ட்டில் Kohli Gill ரெண்டு பேரையுமே பின்னுக்கு தள்ளி, அதாவது இப்போதைக்கு சமன் பண்ணியிருக்காரு. இன்னும் ஷேத் முஷ்டாக் அலி ட்ரோஃபி அடுத்தடுத்த நிறைய ஆட்டங்கள் நடக்க இருக்கு. அதில் இன்னும் ஒரு செஞ்சுரி அடிச்சார்னா அதிக செஞ்சுரிகள் ஒரே ஆண்டில் அடித்த பிளேயருக்கான பட்டியல்லையுமே இப்போ சூரியவன்ஷி வைபவ் அவர் இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புமே கூட இன்னும் இருக்கு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய உயரத்தில் இருக்கக்கூடிய சாதனையை ரொம்ப அசால்ட்டாக இன்னைக்கு வைபவ் அவர் ஊதி தள்ளியிருக்காரு. ரொம்ப அசால்ட்டாக இந்த சாதனையை நிகழ்த்தியிருக்காரு. ஆனால் இதில் ஒரு துரதிருஷ்டமான வசமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேட்ச்சில் பீகார் அணிக்காக விளையாண்டிருந்த சூரியவன்ஷி வைபவ் அவர் செஞ்சுரி அடித்தாரே தவிர அந்த மேட்ச்சில் பீகார் டீம் அவங்க ஜெயிக்க முடியல. மகாராஷ்டிரா டீம் அவங்க பீகார் எடுத்த அந்த ஸ்கோரை இரண்டாம் பாதியில் ரொம்ப ஈஸியாக சேசிங் பண்ணிட்டாங்க. சூரியவன்ஷி வைபவ் அவருடைய டீம் என்னமோ இந்த மேட்ச்சில் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. தோல்வி அடைஞ்சாலும் வைபவ் அவருடைய சாதனையை பற்றி தான் தற்போது நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தோல்வியை மறக்கடிக்கக்கூடிய அளவுக்கு ரெக்கார்ட் சாதனையை வைபவ் அவர் நிகழ்த்திருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நிறைய நிறைய ரெக்கார்டுகள் நிச்சயமாக வரும் காலங்களில் வைபவ் அவர் நிகழ்த்துவார் அப்படின்னு எல்லாருமே நம்புகிறாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் வைபவ் இன்னும் என்னென்ன இந்த மாதிரியான சாதனைகளை பிரேக் பண்ணுறாரு அப்படின்னு. ஸோ வைபவ் அவருடைய இந்த ரெக்கார்டுக்கு நீங்கள் அவருக்கு விஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அவர் அந்த விஷயத்தை நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.